V I P Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். அப்புறம் இந்த TNUSRB வழக்கு குறித்த அப்டேட் பார்ப்போம். நான் இன்றைக்கி பன்னிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன். நேற்றைக்கு இந்த வழக்கு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஹானரபிள் ஜஸ்டிஸ் திரு சி வி கார்த்திகேயன் அவங்க முன்னிலையில் ஐட்டம் நம்பர் இருபத்தி ஒன்பதாக பட்டியலிடப்பட்டிருந்தது. நேற்றைக்கு காலை சரியாக ஒரு பதினொன்று முப்பது மணி அளவில் அது வழக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அந்த நேரம் இந்த நாற்பத்தி ஒரு பேர் பெட்டிஷனர் தரப்பில் அவங்க வந்து நிறையாவே ஒரு பத்து பேர் வரைக்கும் சீனியர் கவுன்சிலினுடைய அப்பியரன்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து அவங்க முன்னாடியே சொன்னபடி அந்த Bar Council of India vice chairman Thiru S Prabhakaran அவங்க தான் ஃபஸ்ட்டு பேச ஆரம்பித்தாங்க. அவங்களே வந்து ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் பேசினாங்க. இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பியினுடைய ரிசல்ட்டில் உள்ள அந்த குளறுபடிகள் குறித்து எடுத்து வச்சாங்க. அப்புறம் எல்லாத்தையும் வந்து பொறுமையாக நீதிமன்றம் அவங்க அரசு தரப்புலையும் வந்து ஏஏஜி திரு குமரேசன் சார் அப்பியர் ஆகியிருந்தாங்க. அவங்க எல்லாத்தையும் அந்த சொல்லக்கூடிய குறைபாடுகளை நோட் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் அவ அதற்கு பிறகு அதர் சீனியர் கவுன்சில்ஸு அவங்க ஒரு ஆறு பேர் வரைக்கும் பேசினாங்கப்பா, ஆறு ஏழு பேர் வரைக்கும் பேசினாங்க. அதுவே வந்து பதினொன்றுலேருந்து ஒன்றரை மணி வரைக்கும் ஆயிடுச்சு. அதனால் வந்து அப்புறம் மறுபடியும் அந்த லஞ்ச் பிரேக் வரவும் சரின்னு சொல்லி இப்போ நாளைக்கு வச்சுருக்காங்க. ஆனால் நாளைக்குன்னா பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதனால் நாளைக்கு வருது. இப்பையும் வந்து இவங்க தரப்பில் சொல்ல வேண்டியது அந்த நாற்பத்தி ஒரு பேர் தரப்பில் அவங்களுடைய சீனியர் கவுன்சில் தரப்பில் சொல்ல வேண்டிய அனைத்து பாயிண்ட்டுகளும் சொல்லிட்டாங்களா என்னன்றது தெரியாது, நாளைக்கு வந்தால் தான் தெரியும். பட்டு நேற்றைக்கு முன்வைத்த அந்த அவங்க சுட்டிக்காட்டிய அனைத்து குறைபாடுகளுக்கும் அவங்க அரசு தரப்பில் அப்பியர் ஆன ஏஏஜி இது தொடர்பாக டிஎன்யூஎஸ்ஆர்பிட்ட நான் விளக்கம் கேட்டு நாளைக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு இருக்கிறாங்க. நாளைக்குன்னா அந்த பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சப்மிட் பண்ணுறோன்றாங்க. இதுக்கு இடையில அந்த தேர்வு செய்யப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது தேர்வு பட்டியலில் இருக்கீங்கல்ல, அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் அது கொஞ்சம் இம்ப்ளீட் ஆகிருந்தீங்கல்ல, அந்த இம்ப்ளீட் ஆன கவுன்சில் யாரும் பேசுன மாதிரி இல்லை நேற்றைக்கு, அவங்களும் பேசலை. அப்புறம் அது போகவே அந்த ரெண்டு லிஸ்ட்லேயுமே அந்த ஃபஸ்ட்டு வெளியிடப்பட்ட ப்ரொவிஷனல் லிஸ்ட்லேயும் சரி, செகண்டு வெளியிடப்பட்ட ப்ரொவிஷனல் லிஸ்ட்லேயுமே சரி, ரெண்டுலேயும் இல்லாத சில ஆஸ்பிரன்ஸு அவங்க தனியாகவும் வழக்கு போட்டிருந்தாங்க. அதெல்லாம் சேர்த்து தான் பேட்ச் கேஸ் ஆச்சு. அது இப்போ இந்த இதுக்குள்ளே இருக்குது. அந்த பெட்டிஷனர் அவங்களுடைய கவுன்சில் யாரும் பேசினதாகவும் இல்லை. இப்போதைக்கு இந்த நாற்பத்தி ஒரு பேர் போட்டிருக்காங்கல்ல, அவங்க தரப்பிலான சீனியர் கவுன்சில் தான் பேசியிருக்காங்க. அவர்களும் கூட முழுமையாக இன்னும் கம்ப்ளீட் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஒரு ஆறு பேர் வரைக்கும் தான் பேசியிருக்காங்க. அதில் அவங்க பத்து பேர் வரைக்கும் இருக்காங்க. அவங்க சொன்னது அவங்க ஹானரபிள் ஜஸ்டிஸ் உட்பட அரசு தரப்பில் இருக்கக்கூடிய ஏஐஜி உட்பட எல்லாம் வந்து ரொம்ப சின்சியராக குறிப்பு எடுத்திருக்காங்க. எல்லா பாயிண்ட்டுகளையும் நோட் பண்ணியிருக்காங்க. அதனால் அது பார்ப்போம், நாளைக்கு வரட்டும். அந்த ப இவங்க சொல்ல சுட்டி காட்டியுள்ள குறைபாடுகளுக்கு TNUSRB தரப்பில் என்ன விளக்கம் சொல்கிறாங்களோ, ஏஐஜி என்ன பதில் சொல்கிறாங்களோ தெரியல. இன்னும் வந்து இந்த பெட்டிஷனர் தரப்பிலான எடுத்து வைக்கப்பட்ட வாதம் நிறைவடைந்ததா அப்படின்றது தெரியல. நாளைக்கு வந்தால் தான் தெரியும். அதனால் இது நேற்றைக்கே உடனே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னீங்க. அப்படி தான் அந்த ப்ராசஸ் ஸ்லோவாக தான் போகுது. அப்புறம் அது தவிர எனக்கான சில நீதிமன்ற பணிகளுக்கு இடையில தான் நான் உங்களை சந்திக்கிறாப்புல இருக்குது. ஆனால் அதனால் நடந்த உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபுல் டைம் யூடியூபர் கிடையாது. நம்ம சேனலுமே வந்து இது ஒரு கமர்ஷியல் சேனலும் கிடையாது. உங்களுக்கு எப்படியோ வந்து தகவலை சேர்க்கணும், அதுவும் வந்து மிக சரியான தகவலை சேர்க்கணும், அவ்வளோதான். அதனால் அந்த எனக்கு கிடைக்கக்கூடிய டயத்தில் இருந்தாலும் வந்து எவ்வளோ விரைவாக உங்கள்கிட்ட சேர்க்க முடியுமோ சேர்த்துருவேன். மற்றபடி இதில் இதுதான் டெவலப்மெண்ட்டு. ஏன்னா அந்த என்ன நடந்தது அப்படின்றத தான் என்னால் சொல்ல முடியுமே தவிர அந்த ஒரு அனுமானமாக யூகமாக அப்படின்ற தகவல்லாம் நம்ம பகிர்ந்துக்கிட மாட்டோம் பெரும்பாலும். அதனால் அது தொடர்பாக எப்படி வந்துருமா அப்படி வந்துருமா அப்படின்லாம் இப்போ போய்கிட்டு இருக்குது, அவ்வளோதான். இவங்க எடுத்து வச்சுருக்காங்க வாதம். என்னவா இருந்தாலும் சரி, அது வந்து மிக விரைவாக எனக்கு முடிக்கப்படணும். அதைத்தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம். அது சரியான ஆட்கள் தேர்வு செய்யணும், விரைவாக இந்த நீங்கள் ட்ரைனிங் போகணும். அது மட்டும்தான் வந்து அல்டிமேட் நோக்கமாக பேசிக்கிட்டு இருக்கேன். இப்பையும் நம்ம அரசு தரப்புக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை, இன்னும் பதினஞ்சாம் தேதி வந்து இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர ஆரம்பிச்சிருவீங்க, அப்படியே அப்புறம் போலீஸ் மானிய கோரிக்கை ஆரம்பிச்சிருவீங்க, இதை டோட்டலாகவே மறந்துடுவீங்க. அதனால நம்ம சேனல் மூலமாக தான் இதை அரசுக்கு நான் நினைவுபடுத்திக்கிட்டே இருக்கேன். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷனுங்க, அதில் இருந்து தான் அவர் நேற்றைய பேச்சு கூட அதிலிருந்து தான் துவங்கினது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷனில் இருந்து தொடர்ச்சியாக அவ்வளோ காலம் தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு, மூணாவது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லி. அதனால் இது விரைவாக வரணும், நீங்கள் விரைவாக ட்ரைனிங் போகணும், ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்ல. எல்லாருமே என்னை பொறுத்தவரை அந்த வெளியேற்றப்பட்ட நாற்பத்தி ஒரு பேர், இப்போ தேர்வு செய்யப்பட்டு இருக்கக்கூடிய அந்த அறநூற்றி இருபத்தி ஒரு பேர், அந்த இதில் இருக்கக்கூடிய எஸ்எஃப்ஓக்கு இருக்கக்கூடிய நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் எல்லாருமே தகுதியான ஆட்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இந்த ஒவ்வொரு தேர்வு முறையும் அவ்வளவு கடினமாகவும் அவ்வளவு நுட்பமாகவும் இருந்தது. அதில் தான் ஒவ்வொரு ப்ராசஸ்லையும் பாஸ் ஆகி வந்திருக்கீங்க. திடீர்னு கடைசி நேரம் ஒரு சிலர் வெளியேற்றப்பட்டார்களே அப்படின்றதுல தான் இது வழக்கு வந்ததுக்கு வழக்கு போனதுக்கு காரணமே TNUSRB தானே தவிர மற்றபடி மாணவர்கள் மீதோ யார் மீதும் இது குற்றம் செலுத்த முடியாது. கரெக்டாக போயிட்டே இருக்குது. உங்களுக்கு கூடுதலான ஆட்கள் சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி இருந்திருந்தால் அரசுகிட்ட கேட்டு அதனையும் கொண்டு வந்து உள்ளே சேர்த்துருந்துருக்கலாம். அது ரொம்ப எளிதான வேலையாக இருந்திருக்கும். அதனால் அது தவற விட்டதனுடைய விளைவு தான் இது தொடர்ச்சியாக அவ்வளோ போய்கிட்டு இருக்குது. அதனால் இப்பயும் கூட நம்ம சேனல் சார்பாக அரசுக்கும் டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கும் வந்து கேட்டுக்கொள்ளக்கூடியது வந்து என்னென்னா, எவ்வளோ விரைவாக முடிப்பீங்களோ அதை முடித்து ஒரு பேட்சை வந்து முதல்ல ட்ரைனிங் அனுப்புங்க. அவங்க உள்ளே போகணும். இந்த பேட்ச் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நோட்டிஃபிகேஷன் பேட்ச் உள்ளே போகணும். அதுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரணும். இந்த இடைப்பட்ட காலத்தில் வரவே இல்லை, எங்களுக்கு இன்னமும் போடாமல் இருக்கீங்க, நோட்டிஃபிகேஷன் வந்திருந்தால் நான் போயிருப்பேன், ஏஜ் பாராக இருக்கும் அப்படின்ற இளைஞர்களுடைய அந்த கோரிக்கையையும் கொஞ்சம் கருணையுடன் பரிசீலிங்க. அதுவும் க கவனிக்கப்பட வேண்டியது. அது போக அறநூற்றி எழுபத்தி நாலு பேர் TNUSRB மூலமாக எடுத்து இந்த இதுக்கு தீயணைப்பு துறைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் இன்னமும் ட்ரைனிங் போகாமல் இருக்காங்க. தீயணைப்பு துறைக்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் தான் மார்க்கில் டாப் சீனியாரிட்டியில் இருந்தவங்க. எப்படி ஆகி போச்சு பார்த்தீங்களா? அந்த முதல் மார்க் வாங்கினவன் ட்ரைனிங் போல். ஆனால் அந்த ஆப்ஷனில் மூணாவதாக சூஸ் பண்ணியிருப்பான்ல பட்டாலியன்னு, அவன் ட்ரைனிங் போயிட்டான். நீ முதல் மார்க் வாங்கின ஆள் தீயணைப்புத்துறை தான் வேணும் அப்படின்ற மாதிரி செலக்ட் பண்ண ஆள் இன்னும் ட்ரைனிங் போகலை. அதனால் அதுவும் வந்து ட்ரைனிங் போகிறதுக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பியே வந்து அவங்களுக்கு ரிமைண்டர் அனுப்பணும். நாங்கள் அடுத்த நோட்டிஃபிகேஷன் விட போகிறேன், உங்கள் இதில் இன்னமும் தேர்வு செஞ்சு உங்களுக்கு கொடுத்த இதே வந்து ட்ரைனிங் அனுப்பாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த டைரக்டரேட் ஆஃப் ஃபயர் சர்வீஸுக்கு அனுப்பணும். அதனால் அது பாருங்கள், இதுதான் உங்கள்கிட்ட சொல்லணும் போல் இருந்துச்சு. பார்ப்போம்ப்பா நாளைக்கு அதுக்கு அடுத்த ப்ராசஸ். நாளைக்கும் அதே தான். ஏன்னா என்னன்றது முடிஞ்சதுக்கு பிறகு உடனடியாக என்னால் சொல்ல முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு ஈவினிங் போடுவேன். இல்லை தாமதமாச்சுன்னா அது பார்த்துக்குங்க, அதுக்கு அடுத்த நாள் போடுவேன். அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வணக்கம்.